முருகாசரணம் நாளை மகா சங்கடகர சதுர்த்தி தீராத சங்கடங்களும் சீக்கிரமே தீர விநாயகருக்கு உங்கள் கையால் இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கிக் கொடுங்கள் போதும் மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகரை இருந்து வழிபாடு செய்யாதவர்கள் கூட நாளை வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும் நாளை தினம் விநாயகருக்கு இருந்து வழிபாடு செய்தால் வருடம் முழுவதும் வரக்கூடிய பதினோரு சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகரை வழிபாடு செய்த பலனை நம்மால் பெற முடியும் என்று சொல்லப்பட்டுள்ளது விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரக்கூடிய இந்த ஆவணி மாத சங்கடகர சதுர்த்தியை நாளை யாரும் தவறவிடாதீர்கள் நாளைய தினம் சுலபமான முறையில் விநாயகரை நினைத்து எப்படி விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பதை பற்றி இப்பதிவில் காண்போம் எப்போதும் போல இன்று மாலை உங்களுடைய வீட்டை உங்களுடைய பூஜை அறையும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நாளை காலை ஆறு மணிக்கு முன்பாகவே குளித்துவிட்டு பூஜை அறையில் விநாயகரை நினைத்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும் அவரவர் உடல் சௌகரியத்தை பொறுத்து விரதம் இருந்து கொள்ளுங்கள் உடல்நிலை சரியில்லாதவர்கள் மருந்து மாத்திரை சாப்பிடுகிறவர்கள் பலகாரங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது நாளைய தினம் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அதன் பின்பு காலையிலே விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு உங்களது கையால் அருகம்புல் மாலையை வாங்கி கொடுக்க வேண்டும் முடிந்தால் பசுமையாக விளைந்திருக்கும் அருகம்புல்லை உங்கள் கையாலேயே பறித்து அதை மாலையாக கொடுத்து விநாயகருக்கு கொடுப்பது மிக மிக நல்லது மாலையாக தொடுக்க முடியாதவர்கள் ஒரு கட்டு அருகம்புல்லாவது விநாயகருக்கு நாளைய தினம் வாங்கி கொடுக்க மறவாதீர்கள் அருகம்புல்லை வாங்கி கொடுத்துவிட்டு விநாயகருக்கு பதினோரு தோப்புக்கரணம் போட்டு விநாயகரை பதினோரு முறை வலம் வர வேண்டும் இப்படியாக உங்களது விரதத்தை நாளைய தினம் விநாயகர் கோயிலுக்கு சென்று தொடங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது நாளைய தினம் முழுவதும் உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் விநாயகர் நாமத்தை உச்சரித்துக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் நாளை மாலை ஆறு மணி அளவில் உங்களுடைய வீட்டில் சங்கடகர சதுர்த்தி பூஜையை தொடங்க வேண்டும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முடிந்தால் விநாயகருக்கு பிடித்த கொல்கட்டையை பதினோரு என்ற எண்ணிக்கையில் செய்து நிவேதனமாக வைத்து விநாயகருக்கு பிடித்தமான அருகம்புள்ளியினை சூட்டி விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும் கொல்கட்டை செய்ய முடியாதவர்கள் ஒரு டம்ளர் பசும்பாலில் இனிப்பு சேர்த்தும் நிவேதனம் செய்யலாம் இப்போது பூஜைக்கு உங்கள் வீட்டு பூஜை அறை தலை தயாராக உள்ளது நீங்கள் பூஜை அறையிலே அமர்ந்து ஓம் கம் கணபதியே நமக ஓம் கம் கணபதியே நமக ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும் இறுதியாக உங்களுடைய பிரார்த்தனையை இறைவனிடம் சொல்லி சங்கடங்கள் தீர வேண்டும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இறைவனுக்கு தீப தூப கற்பூர ஆரத்தி காட்டி உங்களது பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள் நாளைய தினம் விநாயகரை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய தீராத சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரமே தீர வேண்டும் என்று அந்த விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம் நன்றி